வணக்கம் சார். அனைவருக்கும் இனிய மாலை நேர வணக்கம். இன்னைக்கு ஜோதிடம் அப்படின்னு சார் சொன்னாரு, முன்னாடி பேசுனாங்க பாத்தீங்களா? ஒரு பாக்கெட்ல அவ்வளவு வந்துருச்சுங்க. பெரிய ஒரு கலை. இந்த ஆயக்கலைகள் 64லே மிகச்சிறந்த ஒரு அற்புதமான கலை. அந்த கலையை ஒரு நம்ம பாக்கெட்டுக்குள்ள கொண்டு வந்து வைக்கிற அளவுக்கு அவ்வளோ சங்கதிகளையும் இந்த ஒரு குடையின் கீழ் அனைத்து ஜோதிட சேவைகளையும் அஸ்ட்ரோ குமார்ஜி என்ற ஆண்ட்ராய்டு செயலியின் மூலமாக இன்று அந்த ஆண்ட்ராய்டு செயலியை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நண்பர் திரு குமார் ஐயர் அவர்களுக்கு இந்த இனிய நிகழ்விலே எனக்கு அழைப்பு விடுத்ததற்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவிக்கிறேன். இந்த நிகழ்வுக்கு இந்த ஆப்பை, அதாவது இந்த அஸ்ட்ரோ குமார்ஜி ஆண்ட்ராய்டு ஆப்பை வெளியிடுவதற்காக வந்திருக்கக்கூடிய தொழிலதிபர் ஐயா சுரேஷ் சந்தானம் அவர்களுக்கும், அதே நேரம் இந்த ஆப்பின் உடைய நிகழ்ச்சியிலே சிறப்பு விருந்தினராக பங்கெடுக்க வந்திருக்கக்கூடிய இந்து மக்கள் கட்சியின் தலைவர் திரு அர்ஜுன் சம்பத்ஜி ஐயா அவர்களுக்கும், திரு மகரிஷி திரு மந்திராச்சலம் ஐயா அவர்களுக்கும், திரு நர நாராயணன் ஐயா அவர்களுக்கும், உலகியல் ஜோதிடர் அன்பு தம்பி பாலாஜி ஹாசன் அவர்களுக்கும், இங்கு சிறப்புரை ஆற்ற காத்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிடர் ஐயா தங்கபாண்டியன் அவர்களுக்கும், மற்றும் சிறப்புரை ஆற்ற காத்து கொண்டிருக்கக்கூடிய திரு ஜெய்பாபா கலைப்பிரியோர் அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிக்கின்றேன். மேலும் இந்நிகழ்வுக்கு இந்த நிகழ்விலே பங்கெடுக்க வந்திருக்கக்கூடிய அத்தனை ஜோதிட ஆர்வலர்களுக்கும் ஜோதிட ஆசான்களுக்கும் என்னுடைய சிறந்தாழ்ந்த பணிந்த ஒரு வணக்கத்தை தெரிவிக்கின்றேன். இந்த ஆப் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா கூகுள் பிளே ஸ்டோருக்குள்ள போனோம்னா ஈஸி டு இன்ஸ்டால், அதாவது ஒரு யூசர் ஃப்ரெண்ட்லியா இருக்கக்கூடிய ஒரு ஆப். நீங்க கூகுள் பிளே ஸ்டோர் உள்ள போயிட்டு அஸ்ட்ரோ குமார்ஜி அப்படின்னு அடிச்சீங்கன்னா போதும், சாரோட போட்டோவோட அப்படி வந்து ஆப் ரெடியா நிற்கும். அழகா இன்ஸ்டாலேஷன் பட்டனை அமுக்குனீங்கன்னா அப்படி அழகா இன்ஸ்டாலேஷன் முடிஞ்சு ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதாவது லாகின் பேஜ் ஓப்பன் ஆகும். நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம், உங்க மொபைல் நம்பர் அடிக்க வேண்டாம், எதுவும் வேண்டாம். ஈஸி டு லாகின். கீழே பாருங்க, சைன் பை கூகுள் இருக்கு. நீங்க ஒரு ப்ரெஸ் பண்ணீங்கன்னா போதும், உங்களுடைய மெயில் ஐடிக்கு போகும். மெயில் ஐடியை கிளிக் பண்ணா உடனே உங்களுக்கு அப்படியே ஆப் வந்து லான்ச் ஆகி இப்போ நான் டிஸ்பிளேல காட்டுற மாதிரி இந்த அஸ்ட்ரோ குமார்ஜி ஆப் பார்த்தீங்கன்னா இப்படி வந்துடும். அதில் என்னென்ன விஷயங்களை ஐயா கொடுத்துருக்கார் அப்படின்னு பார்த்தோம்னா, இங்கே ஸ்பெஷல் கிளாஸ், அதாவது சிறப்பு நேரலை அப்படின்னு கொடுத்துருக்கார். அதாவது அவரிடம் பயிலக்கூடிய மாணவர்கள் மட்டுமல்ல, மற்ற இதர மாணவர்களும்
நீங்க ஓகே.
சரி, நம்ம அங்க இன்னும்
எல்லாருமே ஒரு சிறப்பு நேரலை ஏதாவது
ஒரே
சாரி.
ஸ்பெஷல் கிளாஸ் வச்சுக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். அப்படி ஒரு ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கும் பொழுது நாம கூகுள் மீட் லிங்கோ இல்லைன்னா ஜூம் மீட் லிங்கோ கொடுத்து தான் பண்ணுவோம்.
இவங்க எல்லாருமே சாப்பிட்டாங்க.
இந்த ஆப்ல என்னன்னா நேரா எத்தனை மணிக்கு மீட் ஆரம்பிக்குதோ அத்தனை மணிக்கு நம்ம ஆப்பை ஆன் பண்ணிட்டு அந்த சிறப்பு நேரலையை அமுக்கணும்னா போதுங்க, நேரா நம்ம மீட்டிங்க்கு வந்துடலாம். So easy to login. அடுத்தபடியா இதுல பாருங்க, ஐயா கட்டண வீடியோ அப்படின்னு கொடுத்திருக்கார், பெய்டு வீடியோ அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுத்திருக்கார். அதுக்குள்ள போனோம்னா அது பாருங்க கடல் மாதிரி இருக்கு. நான் எப்பவும் பெரும்பாலும் 10 மணிக்கு மேல தூங்கிடுவேங்க. வகுப்பு முடிச்சுட்டு இந்த 10, 9, 8, 9 மணிக்கு முடியும், 10 மணிக்குள்ள படுத்துருவேன். இவரோட ஆப்பை ஆக்டிவேட் பண்ணி ஐயாவோட ஆப்பு அதை கிரியேட் பண்றதுக்கு நான் தான் வந்து அவருக்கு உதவி பண்ணேன். ஐயாவுக்கு வந்து இந்த ஆப்போட விவரங்கள் எல்லாமே நான் தான் சொன்னேன். அந்த வகையில இந்த ஆப்பை ஆக்டிவேட் செல்ஃபா நானும் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஐயாவோட இந்த ஆப்போட ஐடி பாஸ்வேர்டு எனக்கு தெரியும். அதனால இரவுல நான் என்ன பண்ணேன், இந்த கட்டண வீடியோல என்னதான் வச்சிருக்காரு அப்படின்னு ஒரு ப்ரெஸ் பண்ணேங்க. உள்ள போனா பாருங்க, அந்த கட்டண வீடியோக்குள்ள இந்த முதல்ல சொன்னேன் பாத்தீங்களா, ஜோதிடம் என்ற மிகப்பெரிய ஒரு கடல் மகா சமுத்திரம் அத்தனையும் கொண்டு வந்து வச்சிருக்காருங்க. சரி, நான் ஃபர்ஸ்ட் நினைச்சேன் இவரு ஏதோ ஆடியோவா பண்ணியிருக்காருன்னு நினைச்சேன். நேத்து பாத்தீங்கன்னா அதை பிளே பண்ணி வெவ்வேறு தசாபுத்தி அப்படிங்கிறதெல்லாம் உள்ள போறேன் பாத்தீங்கன்னா ஒரு கலர்ஃபுல்லா, அதாவது அந்த ஆடியோவுக்கு பாத்தீங்கன்னா மேட்சிங்கா வீடியோ கலர்ஃபுல்லா அந்த இமேஜஸ் எல்லாம் கிரியேட் பண்ணி அதுலயே வந்து பாத்தீங்கன்னா செய்முறை விளக்கம். ஒரு ஜோதிடருக்கு என்ன தேவை அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் பாடம் எடுக்கக்கூடிய அந்த ஆசானுக்கு அது பாடம் புரியணும் அப்படிங்கிறதுக்கு தசாபுத்திலாம் அருமையா விளக்கியிருந்தார். சந்திர திசையில சந்திர புத்தி எப்படி வரும், அதுக்கு ஒரு இமேஜ். அப்போ நிறைய ஹார்ட் ஒர்க் அவர் போட்டிருக்கார். அந்த பெய்டு வீடியோக்குள்ள என்னென்ன இருக்குன்னா பராசரி முறைன்னு ஒண்ணு இருக்குங்க, ஜெய்மினி முறைன்னு இருக்கு, தாஜிகா முறை இருக்கு, பிரசன்னம் இருக்கு, அஷ்டவர்க்கம் இருக்கு, சட்பலம் இருக்கு, பாவபலம், விம்சோக பலம், ஜாதக கணிதம், இன்னும் எண்ணற்ற தலைப்புகளுக்கு விவாகரத்து சம்பந்தப்பட்டது, திருமண பொருத்தம், ஜெய்மினி 2, முகூர்த்தம், கேபி ஜோதிடம், பிபிஹெச் ஆடியோ, பிபிஹெச் 4, சட்பலம். சட்பலம்னா உள்ள போனோம்னா ஐயா நீங்க மூல நூல்கள்லாம் நமக்கு இன்னைக்கு கிடைக்கிறது இல்லைங்க. மூல நூலை எடுத்து திருத்தி எழுதினவங்க தான் பதிப்புகளை தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இங்கே மூல நூல் கிடைக்காதவர்கள், நான் உண்மையிலே ஆத்மார்த்தமாக மனப்பூர்வமாக சொல்கிறேன், இந்த மூல நூல்களுடைய அத்தனை சங்கதிகளையும் இந்த வேத ஜோதிடத்திலே எந்தவித பழுதும் இல்லாமல் ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் கூட கிடையாது, அப்படியே ஒரு தங்கத்தை அப்படியே தங்கமாக கொடுத்திருக்கிறார். அதுல திருமண பொறுத்தவரைக்கும் ஜெய்மினி இருக்கு, முகூர்த்தம் இருக்கு, கேபி ஜோதிடம் இருக்கு. ஷட்பலம்லாம் பாத்தீங்கன்னா வெளியில நம்ம எங்க தேடினாலும் கிடைக்காதுங்க. அது போல அத்தனை சங்கதிகளும் இருக்கு. கூடுதலா அவர் வந்து ஜாதகம் கணிக்கிறது எப்படி அப்படிங்கிறது, திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, தசாபுத்தி பலன்கள்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க ஒரு வீடியோலாம் இல்லைங்க, ஒரு தலைப்புனா ஒரு வீடியோன்னு நினைக்கிறோம். என் ஆப்பை யூஸ் பண்ணி பாருங்க. அப்படி உள்ள அமுக்குனீங்கன்னா தசாபுத்தி அப்படி அது பாட்டுக்கு ஒரு 10 வீடியோஸ் மேல வருதுங்க. அத்தனையும் பார்த்தீங்கன்னா ஹாஃப் அன் ஹவர், ஹாஃப் அன் ஹவருக்கு மேல. அதுவும் சும்மா வெறும் வாய்ஸா இருந்தாலும் புரியாதுங்க. அவரு அழகா எய்டு நிறைய யூஸ் பண்ணியிருக்கார், நிறைய உழைச்சிருக்கார். அத்தனை சேவைகளும் இப்போ ஆண்ட்ராய்டு ஆப் எல்லாருமே இன்னைக்கு எல்லாரும் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. பெரும்பாலும் பாருங்க, இந்த ஆண்ட்ராய்டு ஆப் பயன்படுத்தக்கூடியவர்கள் கூகுள், அதாவது யூடியூப்ல போய் அப்லோடு பண்ணி அதை எடுத்து லிங்க் வச்சு அனலைஸ் பண்ணி இங்கே வைப்போம். இப்போ நானும் ஆண்ட்ராய்டு ஆப் வச்சிருக்கேன். ஸோ இப்படிதான் பண்றோம். ஐயாவோடது என்னன்னு கேட்டா ஸ்பெஷல், இது வரைக்கும் இப்படி ஒரு ஆப் வந்து மாடல் டிசைன் பண்ணிருக்காங்கன்னு தெரியல. அவருடைய அத்தனை சங்கதிகளும் அத்தனை பொக்கிஷங்களையும் எங்கே வச்சிருக்காரு அப்படின்னா கூகுள் டிரைவ்ல வச்சிருக்காரு. அதை ஃபுல்லா மாணவர்களுக்கு மட்டுமே வழங்கி வந்திருக்கார். அப்படி இருக்கக்கூடிய அந்த சங்கதிகள் எல்லாம் யூடியூப்ல இருக்கதையும் ஏத்துற மாதிரியும் கூகுள் டிரைவ்ல இருக்க சங்கதிகளையும் ஏத்துற மாதிரி அவர் அழகா கூகுள் டிரைவ்ல கொண்டு வந்து அங்கேருந்து இங்க லிங்க் அடிச்சிட்டார். நம்ம வீடியோ ஆன் பண்ணா அது ஆட்டோ பிளே, அங்கேருந்து கூகுள் டிரைவ்ல இருந்து அது பாட்டுக்க ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ இப்ப இங்க இருக்கக்கூடிய சங்கதிகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நிறைய சங்கதிகள் இங்கே உள்ள இருக்குங்க, ஏகப்பட்டது இருக்கு. அதாவது பாத்தீங்கன்னா ஒரு ஜோதிடனுக்கு என்ன தேவை அத்தனை விஷயம். மூல நூல் கிடைக்கலையா ஒண்ணும் வேணாம், குமார் சார் விட்டுருக்காரு. ஒரு லைப்ரரி மாதிரி, டிக்ஷனரி மாதிரி அழகா எல்லா விஷயங்களும் ஒரு சின்ன பழுது இல்லாமல் எந்த ஒரு ஆல்ட்ரேஷன் கிடையாதுங்க. காலத்துக்கு அப்படியே கரெக்டா ஞானிகள் முனிவர்கள் தந்த விஷயத்தை அப்படியே தங்கமாக தரமாக கொடுத்திருக்கார். ரொம்ப எளிமையா இருக்கு கேட்கறதுக்கு. அதான் நான் வந்து 10 மணி தூங்குறவே சொல்ல வந்ததை விட்டுட்டேன். இவரோடத நான் ஆக்டிவேட் பண்ணிட்டேன். உள்ள போய் ஆன் பண்ணா அது பாட்டுக்கு 12 1 மணி ஆயிடுச்சுங்க. நான் நிப்பாட்டலைங்க, நான் ஸ்டாப்பா. இப்ப பாருங்க, ஒரு கடுமையான குளிர்காலம் இப்பெல்லாம் பாருங்க, மழை அடிச்சு ஊத்து. புதுக்கோட்டையில மழை அடிச்சு ஊத்துது, சரியான மழை, கடுமையான குளிர்காலம். இப்படி ஒரு கடுமையான குளிர்காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம ஒரு இப்ப ஹில்ஸ் ஏரியால இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், ஊட்டியில் இருக்கோம், கொடைக்கானல் இருக்கோம்னா பாத்தீங்கன்னா அங்க என்ன பண்ணுவோம், ஏதாவது சுள்ளிகளை கொளுத்தி விட்டு அந்த அனலுக்கு பக்கத்துல நிற்போம். அந்த அனலை விட்டு விலக மனம் இல்லாமல் இருப்போம். அந்த நெருப்போட தணல் இருக்கே, அந்த தணலை ஒட்டியே இருப்போம். அதை விட்டு வெளியில வந்து திரும்ப போறதுக்கு பிரியம் இல்லாம இருக்கும். அதுபோல கடுமையான கோடை காலத்திலே எப்படி ஒரு மரத்தின் நிழலிலே இருக்கும் பொழுது அந்த கோடை வெயிலுக்கு பயந்து அதை விட்டு விலக மனம் இல்லாமல் எப்படி இருப்போமோ அப்படித்தான் இந்த ஆப்பு. இந்த ஆப்பை விட்டு வெளியிலே வர முடியல. அடுத்தடுத்த சங்கதிகள் நிறைய இருக்கு. யதார்த்தமா தசாபுத்திய அவற்றை சொல்லி ஆக்டிவேட் பண்ணுங்கன்னு.
உள்ள போனா அது பாட்டுக்கு நான் ஒரு வீடியோலாம் இல்லைங்க, ஒரு தலைப்புனா அந்த தலைப்பு கீழே எத்தனை வரும், எத்தனை இருக்கு, அத்தனையும் அழகா தான் பதிவேற்றம் செய்திருக்கிறார். அது ஆடியோவாகவும் இருக்கு, வீடியோவாகவும் இருக்கு. அழகா இமேஜ் கொடுத்து ஒரு அழகா உங்களுக்கு டீச்சிங் எய்டு நிறைய பயன்படுத்தி இருக்கார். குழந்தைக்கு சொல்ற மாதிரி சொல்லியிருக்கார். சந்திரதசையில சந்திரபுத்தியா இதையும் பெருக்கிக்கப்பா, அது கூட வந்துச்சுன்னா இப்படி இது பண்ணிக்கன்னு சொல்லி எத்தனை இமேஜ். அப்போ வந்து அவருடைய போட்டோ ஃபுல்லா இங்க போட்டிருக்காரு. அப்போ எதிர்வரும் காலங்களிலே நம்முடைய இந்த நாம இப்ப வலைதளம் வந்துச்சு, இணையதளம் வந்துச்சு, இப்ப பாருங்க ஆண்ட்ராய்டு ஆப் வெளியில வந்துருச்சுங்க. சோ அத்தனை சேவைகளையும் ஐயா அவர்கள் ஒரு தலைப்பு வச்சார். இந்த ஆப் டிசைன் பண்றப்ப நான் கேட்டேன், அதுல ஃப்ரண்ட்ல ஒரு இமேஜ் வைக்கணும்னு கொடுங்க சார்னே. அப்போ அவர் தலைப்பு கொடுத்திருந்தார், ஒரு குடையின் கீழ் அனைத்து ஜோதிட சேவைகளும். உண்மையிலே அந்த தலைப்புக்கு ஏற்ற ஒரு சரியான மிகச்சரியான ஒரு ஆண்ட்ராய்டு ஆப் அப்படிங்கிறத நான் இந்த இதில் இருக்கக்கூடிய வீடியோக்களை கண்டுகளித்ததால் நிச்சயமா இது வந்து மாணவர்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். அதுலேயே ஐயா வந்து அவரோட அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருப்பார். எல்லா வீடியோஸ் வந்து ரொம்ப கன்செஷன்ல ஆரம்பத்துல அவர் வச்சிருந்தது ஒரு வகுப்புக்குரிய கட்டணம்ங்கிறது கூட அது எல்லாத்தையும் இப்ப குறைச்சி வச்சிருக்காரு. ரொம்ப ஈஸியா இருக்கு. கூடுதலா பாத்தீங்கன்னா இந்த ஆண்ட்ராய்டு செயலியில அவரு திருமண பொருத்தம் பாக்குறதுக்கு ஈஸியா திருமண பொருத்தங்கிற ஒரு தலைப்பு இருக்குங்க. அதை போய் கிளிக் பண்ணீங்கன்னா அங்க நீங்க மேரேஜ் மேட்சஸ்க்கு ஸ்டார் மேட்சஸ் எல்லாம் பாத்துக்கலாம். அதுக்கு கட்டணம் இல்லைங்க, ஃப்ரீயா கொடுத்துருக்காரு. அடுத்து சிறப்பு வகுப்புகள்னு சரியா வச்சிருக்கார். அடிப்படை ஜோதிடம் படிக்கிறவங்களுக்கு தனியா ஒரு செஷன் வச்சிருக்கார். அடுத்து பலன் கூறுபவர்களுக்கு தனி செஷன், அதே ஒரு அட்வான்ஸ் லெவல் வச்சிருக்கார். இன்னும் பாத்தீங்கன்னா சிறப்பு நேரலை மட்டுமல்ல, இலவச வீடியோக்களை பார்ப்பதற்கும் சேவைகளை கொடுத்திருக்கிறார். சரி, இந்த பொன்னான நேரத்திலே எனக்கு நல்லது ஒரு வாய்ப்பை வழங்கிய திரு அசோக் குமார் ஜி ஐயா அவர்களுக்கு நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிக்கிறேன். மீண்டும் ஒரு நன்றி. நான் வந்து ஒரு நம்ம தங்கபாண்டியன் ஐயாவோட பேசினதில்ல, பார்த்ததில்ல, காணொலியில பார்த்திருக்கேன். சிவகங்கை சீமையில் பிறந்த ஐயா ஜெய்பாபா கலைப்பிரியர், அவர் எப்பவும் பேசிட்டே இருப்பார். அதே மாதிரி அவர் இந்து மக்கள் கட்சி தலைவர் திரு அர்ஜுன் சம்பத்ஜி அவர்கள், அவரும் மந்திராச்சலம் ஐயா அவரெல்லாம் பேசணும்னு நினைப்பேன். காணொலிகள்ல அவர் இந்த டிவி நிகழ்ச்சியில ஒரு கிளாஸ் ஆனிச்சு ஒரு இந்த ஆக்டரோட, அப்பெல்லாம் ரொம்ப அவர் நம்பரை எடுத்து பேசணும்னு நினைப்பேன். இந்த அற்புதமான இனிய தருணத்திலே ஐயா நரநாராயணன் அவர்களோடும், உலகியல் ஜோதிடர் பாலாஜி ஹாசனோடும், மகரிஷி மந்திராச்சலம் அவர்களோடும், இந்து மக்கள் கட்சி தலைவர் ஐயா அர்ஜுன் சம்பத்ஜி அவர்களோடும், கோயில்பட்டி தங்கபாண்டியன் ஐயா அவர்களோடும், ஜெய்பாபா கலைப்பிரியர்களோடும், இந்த ஆப்பை வழங்க வந்திருக்கக்கூடிய சுரேஷ் சந்தானம் அவர்களோடும் நான் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டேன் என்பதை பெருமகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அத்தனை ஜோதிட ஆசான்களுக்கும் அத்தனை ஜோதிட மாணவர்களுக்கும் கொடுக்கப்பட்ட இந்த நல்ல வாய்ப்பை நல்ல முறையில் பயன்படுத்தி ஐயா எல்லாம் வல்ல இறைவன் இந்த ஆப் வந்து நல்ல பெரிய அளவுக்கு வரணும். இங்க சங்கதிகள் நிறைய இருக்கு, உழைப்பு நிறைய போட்டிருக்கார். இது மென்மேலும் நல்ல ஒரு அடிப்படை மாணவர்கள் மட்டுமல்ல, உயர்நிலை பயிலக்கூடிய மாணவர்கள் மட்டுமல்ல, எல்லாருக்கும் பயன்படும் சொல்லி என்னுடைய முடித்துக் கொள்கிறேன். நன்றி.